வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் இருக்கும் எங்களது கௌரவ தலைவர், எங்களது குரு, எங்களுக்கு ஆசான் திரு சக்திவேல் அண்ணா அவர்களை வணங்கி, மற்றும் மேடையில் இருக்கும் எங்களது பொதுச் செயலாளர், இணைச் செயலாளர், துணைத் தலைவர் மற்றும் எங்களது மூத்த உறுப்பினர், ஆலோசனை குழு உறுப்பினர் வேலு அண்ணா மற்றும் எங்களது நிர்வாகக் குழுவில் இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்கள், எங்களது ஏற்றுமதியாளர் சங்கத்தைச் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்கள், இங்கு திரளாக வந்திருக்கும் பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி, இந்த எங்களது இணைச் செயலாளர் சொன்னது போல் இந்த இந்த அரங்கம் ஒரு புதிய விழாவை எடுக்கிறது. இந்த புது புதிய விழா எடுப்பதற்கு காரணமானது எங்களது கௌரவ தலைவர் சக்திவேல் அண்ணா தான். ஏற்றுமதியாளர் சங்கம் எவ்வளவோ சமூக பணிகளை இதற்கு முன்னால் கடந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக பண்ணிக்கொண்டு செய்து கொண்டு தான் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நிப்டி கல் கல்லூரி, tea public school, Netaji apparel park, Mudalipalayam SIDCO, N D D S என்று சொல்லப்படுகின்ற மூன்றாவது குடிநீர் திட்டம், இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கு. அந்த மாதிரி ஒரு சமூக பங்களிப்பாக அண்ணா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தடவை வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து முதல் மாணவியாக வந்து ஒரு நம்ம திருப்பூரை சேர்ந்த ஒரு மாணவி வந்திருக்காங்க. யூனிவர்சல் ஸ்கூல் இல்லையம்மா மகாலட்சுமி. அவங்கள நாம் எதை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். உடனே அவங்கள மட்டும் பாராட்ட வேண்டியதில்லை, எல்லாத்தையுமே பாராட்டலாம். உடனே ஒரு விழா ஏற்பாடு பண்ண சொன்னாங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட விழா தான். அந்த விழாவுக்கு அரசு பள்ளியில் முதல் மூன்று மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களுக்கு, அதை கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு பாராட்டு விழாவாக இது அமைந்திருக்கிறது. கொடுவாய் பள்ளியின் முன்னாள் மா அரசு பள்ளியின் முன்னாள் மாணவர் என்ற முறையில் உங்கள் முன்னால் நான் பேசுவதற்கு பெருமை கொள்கின்றேன். முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் ஏற்றுமதி ஆகின்ற நகரம், சுமார் முப்பதாயிரம் கோடி ரூபாய் உள்நாட்டு வர்த்தகம் செய்கின்ற நகரம், ஒரு பத்து லட்சம் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதிலும் ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபது சதவீதம் வந்து பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நகரம். பல்லடம் தாலுக்காவில் ஒரு சிறிய கிராமமாக இருந்த ஊர் இன்று உலக வரைபடத்தில், அதாவது இந்தியாவிலேயே ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஏற்றுமதி இங்கே நடக்குதுன்னா அது திருப்பூரில் தான் நடக்குது, பின்னலாடைத்துறையில்.
அதனால் இங்கே இருக்க வந்திருக்கிற மாணவர்கள் எல்லாம் பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு அரசு ஐஏஎஸோ ஐபிஎஸோ ஆகணும், இல்லை அரசு துறையில் வேலை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. திருப்பூருக்கு வாங்க. திருப்பூரில் வந்தால் தொழில் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. தொழிலாளர் தொழில் முனைவோராக மாறலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஊர் தான் வந்து. நான் வந்து உதாரணமாக அப்படி தான் வந்து இந்த ஊருக்கு வந்தேன். கொடுவாயில் படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது சரி திருப்பூரில் வந்து ஒரு பனியன் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த கம்பெனி. சுமார் ஆறு தொழில் ஆறு மிஷினில் வந்து ஒரு பத்து தொழிலாளர்களை வச்சு ஒரு லட்சம் ரூபாய் முதலீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து என்னுடைய நிறுவனமான கேஎம் நெட்வொர்க் நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி எங்கள் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வர்த்தகம் பண்ணுறோம். ஒரு முப்பது வருஷத்தில் வந்து இது சாத்தியமாயிருச்சு. ஏன் உங்கள் நிலையும் வந்து இது சாத்தியமே தான். உங்களுக்கு அதுக்குண்டான பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது போல் கனவு காலங்கள் இந்தியா வல்லரசாகும்னு சொன்னாங்க. அதுக்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாடு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த திருப்பூர், இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்கள் குடும்பம் உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம மா எவ்வளோ ஒரு முன்னேற்றம், எவ்வளோ மாற்றத்தை நாம் தெரிந்திருக்கிறோம். அதனால் உலகத்திலேயே வந்து இந்தியாவில் தான் வந்து இளைஞர்கள் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட நாட்டில் அடுத்த இருபது ஆண்டில் இது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலக இன்றைக்கி அஞ்சாவது இடத்துல பொருளாதாரத்தில் இருந்தாலும் கூடிய விரைவில் முதல் இடத்தை நோக்கி நம்ம போக போகிறோம். அப்படி போகிறதுக்கு கரெக்டான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எல்லாம் வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு பெரிய தொழிலாளர் தொழில் முனைவோராகவோ அல்லது ஒரு நிர்வாக அலுவலராகவோ அல்லது ஒரு பெரிய பதவிகளில் வந்து சேருவீர்கள். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமான வாய்ப்பு இந்த நாட்டில் இருக்கிறது. எனவே அரசு பள்ளியில் படித்து நீங்கள் இப்படி ஒரு நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்று உங்கள் பெற்றோருக்கும் உங்கள் பள்ளிக்கும் இப்படி பெருமை சேர்த்தது மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் எல்லாம் வல்ல முருகன் கல்லால் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இதை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு முதலில் நான் தலை வணங்குகிறேன். நீங்கள் எல்லாம் வந்து அவங்க இல்லை, எப்படி ஒரு ஆசிரியர்களுடைய ஈடுபாடு தான் ஒரு மாணவனை மாணவியை உருவாக்குகிறது. எங்களுக்கெல்லாம் எப்படி நாங்கள் எதாக இருந்தாலும் சக்திவேலன் தான் உதாரணமாக கூப்பிடுவோம், சொல்லுவோம், அண்ணன் தான் இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னு. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஆசான் தேவைப்படுது. அப்படி உங்களுக்கு கிடைத்த ஆசான் வந்து எல்லாத்தையும் நீங்கள் என்றுமே வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சு அவர்களை என்றுமே நினைத்து பார்த்து உங்கள் வாழ்வில் வந்து முன்னேற்றத்துக்கு அவங்க தான் உறுதுணையாக இருக்காங்க. என்றைக்குமே அவங்களுக்கு வந்து நீங்கள் உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த விழாவுக்கு எங்களுக்கு குமார் துரைசாமி அவர்கள் கூறியது போல் ஒரு பெரிய சிரமமே இல்லை. ஒரு எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தைந்து பேர் கொண்ட குரூப்பில் வந்து இதை போஸ்ட் பண்ணோம். போஸ்ட் பண்ண ஒரே நாளில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பரிசு தொகையை வந்து எங்களுடைய ஏற்றுமதி சங்க உறுப்பினர்கள் அத்தனை பேர் கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்தில் தலைவர் என்ற முறையில் இதற்கு உதவிய அத்தனை உறுப்பினர்களுக்கும் அத்தனை ஏற்றுமதியாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல்லோருக்கும் மாலை வணக்கங்கள். விழாவில் பங்கு பெறும் மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த அரங்கத்தில் வந்து ஒரு புதுமையான ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு வைப்ரண்ட்டோட ஒரு விழா நடக்குதுன்னா அது இன்றைக்கி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த அரங்கத்தில் நிறைய பேர் வந்து உட்கார்ந்து போயிருக்காங்க. பட் துடிப்பான ஒரு வைப்ரண்ட் கூட்டங்கிறது இன்றைக்கி தான் என்னால் பார்க்க முடியுது. ஒவ்வொரு மாணவர்கள் முகத்திலும் ஒரு நான் இந்தியன், இந்தியாவில் நான் பெரிதாக வருவேன் என்று ஒவ்வொரு முகத்திலையுமே அடையாளம் என்னால் காண முடியுது. தலைவர் சொன்னார், நான் ஆசான்னு. ஆனால் இப்போல்லாம் ஆசானை மிஞ்சி தான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. என்னையெல்லாம் அவர் மிஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது ஒரு சமூக சேவை, ஒரு காரியம் செய்வேன்னா என்னை ஃபாலோ பண்ணாதீங்க. இனிமேல் திரு சுப்பு அவர்களை ஃபாலோ பண்ணுங்கள். அவர் தான் ஒரு செயல் வீரர். அவர் அவர் சொன்னார், நான் வந்து அரசாங்க பள்ளியில் படித்தேன்னு சொல்லி. நான் வந்து எங்கள் தகப்பனார் வந்து போலீஸ் வேலையில் இருந்தால நான் முக்கியம் நிறைய ஸ்கூலில் நான் அரசாங்க ஸ்கூல்லாம் படித்து வந்தவன். காலேஜ் இப்போ ஒரு வருஷம் தான் படித்தேன், அதுவும் அரசாங்க காலேஜில் தான் படித்தேன். ஏன் சொல்கிறேன்னா, அரசாங்க ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தனி திறமை இருக்கிறது. ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்கறது பெற்றோர்களை மதியுங்கள். இந்த ஃபஸ்ட்டு லெசன் வந்து அரசாங்க ஸ்கூலில் சொல்கிற லெசனே அதுதான். நான்லாம் பெற்றோர்களை மதிச்சதுனால தான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஸோ அது மாதிரி ஒரு இதில் வந்து நீங்கள் அரசாங்க ஸ்கூலில் படித்த எல்லா இளைஞர்களும் வந்து ஒரு மாநிலத்திலேயே முதல்வராக வந்திருக்கீங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்கூல்லையும் மூணு பேர் தேர்ந்தெடுக்கிறதுனா இது வந்து இப்போ it's a great achievement by the teachers of இதுன்னு சொல்லலாம். அதாவது உங்களால் தான் முடிஞ்சுது இந்த போர்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு க இது கற்பித்து அவங்கள முன்னுக்கு கொண்டு வந்தது இந்த ஆசிரியர்களால் தான் முடிஞ்சுது. இந்த ஆசிரியர்களுக்கு தான் முதல்ல பாராட்டு தெரிவிக்கணும். அதை சொல்லி தான் அந்த கற்பித்த ஆசிரியருக்கும் நம்ம ஒரு பாராட்டு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். வந்து ஏற்றுமதி சங்கத்தை பொறுத்தளவுக்கு ஏற்றுமதியும் ஊக்குவிக்கணும், ஏற்றுமதியாளர்களையும் ஊக்குவிக்கணும். அதனால் இங்கே வந்து நாற்பத்தேழு பேர் பரிசு வாங்குறவங்க நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு காலேஜ் முடித்து ஒரு டிகிரி முடிச்சோன்னே ஏற்றுமதி தொழிலில் நீங்கள் இது கால் எடுத்து வைக்கணும். அதுக்கு பெரிய ஒரு முதலீடு தேவையில்லை. என்னை எடுத்துட்டிங்கன்னா நான் என்னோடய முதலீடு வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தான். இப்போ ஐநூறு கோடிக்கு செய்கிறேன்னா அந்த ஏற்றுமதி தொழில் தான் இந்த அளவுக்கு உயர முடியும். அதனால் நீங்கள் இப்போ திங்க் பண்ணுறதே நினைக்கிறதே வந்து நான் ஏற்றுமதியாளராக வேண்டும், நான் ஏற்றுமதியாளர் சங்கத்தில் ஒரு பரிசு பெற்றேன், நான் அந்த சங்கத்துக்கு போய் மற்ற மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சி பாருங்க. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வர்றதுக்கு காரணம் திருப்பூர் தான். இல்லைன்னா நீங்கள் இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் பார்த்துருப்பீங்க, திருப்பூரில் ஒரு ஆயிரம் குடம் ஒவ்வொரு வீதியில் பார்க்கலாம். இப்போ குடமே இல்லாமல் தண்ணீர் கஷ்டமே இல்லாமல் படுறதுனால முக்கிய காரணம் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் தான். இருபத்தி நாலு மணி நேரம் டோர் ஸ்டெப்புக்கு தண்ணி கொடுக்குற ஒரே ஊர் வந்து திருப்பூர் தான். இந்தியாவில் எங்கேயும் இல்லை, உலகத்தில் எங்கேயும் இல்லை. அது மாதிரி வந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் தான் திருப்பூர், திருப்பூர் தான் ஏற்றுமதியாளர் சங்கம். அதனால் வந்து நீங்கள் இங்கே வந்து உங்களுடைய பரிசு வாங்குறதுக்கு திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தை வந்திருக்கீங்க. கூடிய விரைவில் நீங்களும் ஏற்றுமதியாளர் ஆகி மற்றவர்களுக்கு பரிசு கொடுக்க அளவுக்கு நீங்கள் உயர்வீர்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி.